பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இங்கேருந்து ஸ்டெப்ஸு செம்மையாக இருக்குங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கும். வாவ், சண்முகர் பாருங்க, உற்சவர் அற்புதமாக இருக்காருங்க. வியூவெலாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Reddipalayam thamatakodi subramaniya swamy திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா thiruvannamalai மாவட்டத்தில் தாங்க இருக்குது. அதாவது விநாயகபுரத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலை பற்றியான முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க இந்த கோயிலுக்கு கீழேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா படிகள் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு இங்கே ரோடும் போட்டிருக்காங்க. ரோடு வசதி இந்த பக்கம் போனோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ரோடு வரைக்கும் படிகள் வந்து போட போகிறாங்க. அங்கேருந்து பாதி போட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து இது வரைக்கும் பாருங்கள் படியெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மேலே அங்கே போயிட்டு வண்டி விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி போகலாங்க. ஓகேங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் போகலாம். ஓகேங்களா? நம்ம ஸ்டெப்ஸில் தான் போக போகிறோம். சரி வாங்க போகலாம். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே திருப்பணி வேலைகள்லாம் போயிட்டு இருந்ததுங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து ரூட் எப்படி வர்றது கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் திருப்பணி வேலைகள்லாம் முடிஞ்சுது. கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பி இன்னொரு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு திருப்பணி வேலைகள்லாம் போயிட்டுருக்குங்க. இங்கேருந்து அங்கே விநாயகர் கோயில் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நம்ம தார் ரோடும் போட்டிருக்காங்க. அப்படியே வண்டியிலையும் போகலாம். ஸ்டெப்ஸ் இருக்குது, ஸ்டெப்ஸில் நம்ம ஏறி போகலாம். பாருங்கள், அற்புதமாக இருக்குது இங்கேருந்து ஸ்டெப்ஸு. ஆல்ரெடி நம்ம வந்திருப்போம். மேலே போயிட்டு திருப்பணிக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அந்த சிற்ப வேலைப்பாடுகள் உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? போகலாங்களா? வாங்க. இந்த இந்த படிக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து திருப்பணிகள்லாம் போட்டிருக்காங்க. அவங்க பேர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க நேம்லாம். ஒரு ஒரு படிக்கட்டு பார்த்தீங்கன்னா திருப்பணி வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. ஆனால் இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போகும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டாக தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கேருந்து நம்ம ஏறி போகும்போதே கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கும். ஆனால் நான் வரும்போது கொஞ்சம் வெயிலாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூலாக இருக்குது. மலைக்கு மலைக்கு மேலே ஏறி போகும்போதே பார்த்தீங்கன்னா வெயிலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்மியாயிடுச்சு. நிறைய பேர் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க பின்னாடி.
வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நிறைய பேர் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டெப்ஸே இல்லைங்க. அப்படியே ஒரு மாதிரி நம்ம ஸ்டார்டிங் கீழே பார்த்துருப்பீங்களே, ஃபுல்லாக வந்து அந்த ரஃப் மண் மாதிரி தான் இருக்கும். அப்படியே தான் வந்து ஏறி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஷீட்டெலாம் வந்து போடாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ஷீட்டு, லைட்டு, இங்கே வந்து பக்தர்களுக்கு பார்த்திங்கன்னா சேஃப்டி அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெயில் வந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு சூப்பராக அப்படியே மேலே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த புடியெல்லாம் அங்கேருந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நெஞ்சு கீழே படி போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும். சரி, நிறைய பேர் வந்து கேட்டிங்க இந்த கோயில் வந்து மேலே. நான் போன டைம் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவிலே உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. ஸோ நீங்கள் கேட்டிங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, இன்னொரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அதனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கேருந்து புடி அவ்வளோ தூரத்துலேருந்து ஏறி வந்திருக்கோம் பாருங்கள். இந்த சென்டரில் பிடிச்சி ஏறி போகிறதுக்கு கம்பி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஏறி போகிறவங்க, இந்த பக்கம் இறங்கி வரவங்க. நிறைய திருப்பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு வந்து ஒரு ஐநூறுக்குள்ளே தாங்க இருக்கும். கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து எவ்வளோன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு ஸ்டெப்ஸுக்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோதான். ஒரு சின்ன மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு வந்து நான் மேலே போயிட்டு சொல்கிறேங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலே வேறு எங்கேயும் இல்லாத உயரமான தேர் இங்கே இருக்குது. அதுவும் காட்டுறேன், தங்கத்தேர். அவ்வளோதாங்க, கிட்ட வந்துட்டோம். கொடி மரம் தெரியுது. லைட்டாக மூச்சு வாங்குதா அதே நீட்டு பாருங்கள். இந்த பக்கம் வியூவெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக சுற்றி மலைகளாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் மேலே இருந்தெல்லாம் பார்க்கும்போது வியூ நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மலைகள். ஸோ கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். செம்மையாக இருக்குது.
நானும் வந்து ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேங்க, இந்த கோயிலுக்கு எப்படியாச்சும் இன்னொரு டைம் வந்து வந்துடணும். ஏன்னா உள்ளே அந்த திருப்பணிகள்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. நிறைய வீடியோவில் நான் பார்த்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்னொரு வீடியோ வந்து நீங்கள் கேட்டதுக்காக வந்து பண்ணணும் நினச்சேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக அதுக்கான டைம் வந்து அமைஞ்சிருக்கு, பார்த்துக்கலாம். ஆனால் மேலே போயிட்டு ஓப்பனில் இருக்கா தெரியல, கருவறை எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க தெரியல. ஸோ அது வரைக்கும் நம்ம மேலே போயிட்டு மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? செம்மையாக இருக்குங்க, இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கும். ஸோ மேலே வந்துட்டேங்க, கொடிமரம் கோவில். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு மந்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, சரவண பவ, அது மாதிரி ஒரு இதுங்க. முருகரை வளர்த்த கார்த்திகை பெண்கள் அந்த ஒரு அருகோணத்தில் இருக்குங்க ஸ்டார். வாங்க அப்படியே பார்க்கலாம், அற்புதமாக இருக்கு. சூரிய பகவான் இங்கே அற்புதமாக இருக்குங்க. ஒரு மலைக்கு மேலே செம்ம சில்லுன்னு காற்று வருது. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சந்திர பகவான், கொடிமரம் பாருங்க, வேலு, பலிபீடம், தங்கத்திலே இருக்கான்னு தெரியலையே, தங்கமான்னு தெரியலங்க, தங்க மாதிரி தான் இருக்கு. இங்கே உள்ள கருவறை. நம்ம இங்கே முருகருடைய கார்த்திகை பெண்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே அருங்கோணத்தில் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகர் போய் தரிசனம் பண்ணலாங்க. ஓகேங்களா? இங்கே உள்ளதா கருவறை. எல்லாம் திருப்பணிகள்லாம் பண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது.
என் பேர் ராஜு, முன்னாள் இராணுவ வீரர். இந்த கோவில் திருப்பணியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கினேன். இங்கே முருகப்பெருமான் வந்து சுயம்பு கடம்ப வடிவமாக வந்த பிறகு தான் அடியனே வந்து இங்கே ஆலயம் அமைக்க ஆரம்பித்தோம். இந்த பணியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சுவாமிக்கு கோவிலே கட்டாமல் உற்சவ மூர்த்தியை வச்சு ஓலை குடிசையில தான் கும்பாபிஷேகம் பண்ணோம் சுவாமிக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுவாமி மூலவரை வச்சு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். பதினெட்டுல கொடிமரம் வச்சுட்டோம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமான் சுயம்பா வந்ததுனால நல்ல வைப்ரேஷன் இருக்கு. இந்த கோவில் அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அருகோணம், சடாட்சரம்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு எழுத்து மந்திரம் ரகண பவச, அந்த ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவங்கிறது ஆறுக்கும் ஆறு கோணத்துல மாறி மாறி அந்த மந்திரங்கள் வரும். அதுபோல அந்த ஆறு கோணத்துலேயும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை நட்சத்திர தேவியர்களுக்கு தனித்தனி சன்னதி ஸ்டார் வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். அந்த ஆறு ஸ்டார் நட்சத்திரத்திலையும் அந்த கார்த்திகை பெண்களை நிதர்த்தனி, அம்பா, துலா, மேகேந்தி இப்படி ஆறு பெண்களை வந்து அங்கே மூலஸ்தானமாக அவங்கள நிர்மாணிச்சிருக்கோம். அந்த கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற கோணத்தில் அப்படி கோவிலை நோக்கி மூலஸ்தானத்தை நோக்கி அமைச்சிருப்போம். அந்த ஆறு பேரும் அப்படிதான் வரம் கேட்டாங்க சிவபெருமான்கிட்ட, நாங்கள் எப்பவுமே முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், வளர்த்த பாசம் எங்களை பிரியறதுக்கு மனசு இல்லாதனால சிவபெருமான்கிட்ட கைலாயத்துக்கு சரவண பொய்கையிலிருந்து அழைச்சிட்டு போகும்போது இந்த ஆறு பேருக்கும் சிவபெருமான் கொடுத்த வரம் தான் முருகப்பெருமானை உங்கள் நட்சத்திரத்தை தான் வணங்குவாங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் முருகனை வந்து முருகன் அடியார்கள் வணங்குவாங்கன்னு சிவபெருமான் கொடுத்த வரத்தின் வாயிலாக தான் நம்ம கிருத்திகையில் கொண்டாடுறோம் முருகனை. ஆனால் ஆக்சுவலாக வந்து முருகப்பெருமானுக்கு விசாக நட்சத்திரம், வைகாசியில் விசாக நட்சத்திரத்தில் தான் சிவபெருமான் முருக சிவ சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து உதித்தார். அப்போது அவங்க வளர்த்த பாசத்தினுடைய காரணத்தினால கிருத்திகை நட்சத்திரத்தில் வணங்குவாங்கன்னு சிவபெருமான் வரம் கொடுத்தார். அதனால அந்த ஆறு பேருக்கும் இங்கே தனித்தனி சன்னதி வச்சுருக்கோம். அதே போல் இந்த கோவிலுக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கும், பூர்வ ஜென்ம கர்மா வினை இருக்கும், அதாவது நோய், எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க, குணமாகாது, கஷ்டப்படுவாங்க. அவங்க இங்கே வந்த பிறகு இங்கே வேண்டுதல்னு ஒரு ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு ஒரு ஒரு விதமான முறை இருக்கும். இந்த ஸ்தலத்தில் வந்து பதினாறு வெற்றி இலை, பதினாறு பாக்கு, பதினாறு ஒரு ரூபாய் காயின்ஸ் வச்சு படையல் போட்டு நீட்டாக ஆறு அகில் சண்முகருக்கு ஆறு முகத்துக்கு ஆறு தீபம் போட்டு அவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்க கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். மக்கள் வந்து அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நிறைய நடந்துச்சு. அவங்க வேண்டிக்கிட்டு போவாங்க, திருமணம் கூடும், இந்த ஸ்தலத்திலே திருமணம் பண்ணிப்பாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இங்கேயே வந்து அவங்க எடைக்கு எடைக்கு போடுவாங்க. இப்படி நேர்த்தி கடன் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, கோவிலுக்கு ஈசானியத்தில் நவகிரக ஆலயம் இருக்கு. அது வந்து சுற்றி தண்ணி இருக்கும், சென்டரில் ஆமை, ஆமைக்கு மேலே நவகிரகங்கள் ஸ்தாபிதமாக இருக்கும். அந்த நவகிரகங்கள் வந்து அந்தந்த ராசிக்கல்லையே ஆன விக்கிரகங்கள் இருக்கும். அது வந்து கிரக தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து வலம் வந்தாங்கன்னா அந்த ஜ அந்த தடாகத்தில் வந்து காசு தலையை சுற்றி போடுவாங்க. அப்படி போட்டாங்கன்னா அவங்க கிரக தோஷங்கள் வந்து கொஞ்சம் தாக்கம் குறையுங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் தங்கத்தேர் இருக்குது சுவாமிக்கு. இங்கே திருப்பதியில் இருபத்தி நாலு அடி ஹைட்டு எம்பெருமான் பெருமாளுக்கு இருபத்தி நாலு அடி தங்கத்தேர். தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு நிறைய கோவிலுங்களில் ஆலயம் இது தேங்க தங்கத்தேர் இருக்குது, பழனியில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் ஹைட்டு கம்மியாக இருக்கும். இந்த ஸ்தலத்தில் மட்டும் இருபத்தோரு அடி தங்கத்தேர் இருக்குது. சுவாமிக்கு வந்து ஒவ்வொரு கிருத்திகையிலையும் தங்கத்தேரில் வச்சு பவனி வருவார், ஆலயத்தை சுற்றி வருவார். அப்போது இந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் அந்த ஆறு குழந்தை வடிவத்தில் சிலை இருக்கும், அதை தூக்கி தேர் முன்னாடி சுற்றிக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்குது. இது நம்பிக்கையின் பேரில் செஞ்சால் அது நம்பிக்கை வீண் போகலை, நிறைய பேருக்கு அந்த அருள் கிடைக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தீராத ஜென்ம நோயெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கே அது நிவர்த்தி ஆகுது. நிறைய பேருக்கு எவ்வளோதான் காசு வந்தாலும் நம்ம எப்போ பார்த்தாலும் பற்றாக்குறையாக இருக்கே, கடனாகவே இருக்கே அப்படி நிறைய பேர் சலிச்சுப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி இந்த பதினாறு வெத்தலை, இந்த பதினாறு பா பாக்கு, ஒரு ரூபா காயின்ஸ் பதினாறு வச்சு ஆறு அகலுக்கு படையல் போட்டு அவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இங்கே வந்த பிறகு நல்லா இருக்கிறோம் சுவாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே இந்த ஸ்தலத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதங்கள் அநேகம் நிகழ்த்தும் தம்தகோடி திருமல்னு ஒரு டைட்டில் இருக்குது. நிறைய யூடியூப் சேனல்லாம் நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக இங்கே எல்லாருக்கும் இருக்குது. அந்த மூலவரை போய் பார்த்தாவே அவர் அப்படியே பேசுவார். நம்ம பார்த்து நம்மளை புன்முறுவல் மாதிரி ஒரு முக கடாட்சம் அந்த மாதிரி இருக்கும். அது நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அதை உணரலாம். நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், எல்லா கடாட்சமும் கிடைக்கும். நன்றி.
கார்த்திகை பெண்கள், கார்த்திகை நட்சத்திர தாய், அவங்கவுங்கள பேரும் போட்டிருக்காங்க. அவங்கவுங்களுக்குடைய தனி சன்னதியும் இருக்குங்க. அபரகேந்தி. ஸோ அதோடைய மந்திரமும் பாருங்க. அங்கே அரச மரம், விநாயகர் இருக்காரு. காற்று பாருங்க, செம்ம ஜில்லுன்னு அடிக்குது. இங்கேருந்து பாருங்க இந்த கோயிலோட அழகு எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. அடாடா, வேற லெவலில் இருக்குங்க. மேலே பாருங்க, எல்லாம் திருப்பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க, சிற்பம்லாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது இங்கே கார்த்திகை பெண்கள், அந்த ஸ்டாரோடைய முக்கோணம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, கோணத்தில். இது ரெண்டாவது கார்த்திகை பெண்கள், வரதையேந்தி.
ஸோ இங்கே தாங்க அந்த தேர் இருக்குது. தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடிங்க, வேறு எங்கேயுமே இல்லை தேர் பார்த்தீங்கன்னா. தங்கத்தேர் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடியில் தங்கத்தேர் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தாங்க இருக்குது. மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் வந்து சின்னதாக இருக்கும் உயரம். இங்கே மயிலெலாம் இருந்தது அப்போது, இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க அப்படி. ஸோ ஐயா சாமி சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க, இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயிலோட வரலாறு எல்லாமே. ஓகேங்களா? தாய் மேகேந்தி மூன்றாவது தாய்ங்க. ஸோ அந்த அறுகோணம் ஸ்டாருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரியே போட்டிருக்காங்க பாருங்க. அந்தந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தாயார் இருக்காங்க. கார்த்திகை பெண் நாலாவதுங்க தாய் அம்பா. இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா திருமணமும் நடக்குதுங்க. நிறைய திருமணங்கள் நடக்குது. இவ்வளோ பெரிய அந்த மண்டபம் கூட இவ்வளோ பெருசு இருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குங்க கல்யாணம் நடக்கிற இடம். இங்கே நிறைய கல்யாணம் நடக்குது ஒரே நேரத்துலேயே பாருங்கள். அங்கே இதெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதோடைய அந்த என்ன சொல்கிறது பேக்கில் பாருங்கள் மலை. இங்கே முடி காணிக்கையும் வந்து செலுத்துகிறாங்க. நம்ம பைக்கில் வந்தால் அதுக்கப்புறம் காரில் வந்தால் பாருங்கள் இந்த பக்கமாக வரணும் மேலே. இங்கே ஆர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆர்ச்சி வழியாக அந்த பந்தல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளே அமர வச்சு அங்கே தான் வந்து கல்யாணம் நடக்கும். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறுது இந்த கோவிலில். செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இல்லை, அப்போ எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க லைட் செட்டப்பு. இன்னும் நைட்டில் இந்த ஓம் போர்டெலாம் பாருங்கள், ஓம் முருகா. இங்கே அஞ்சாவது, அங்கே ஆறாவதுங்க. ஐந்தாவது கார்த்திகை பெண், தாய் துலா. இங்கே உள்ளதாங்க கருவறை முருகர். விமானம் பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் சிற்பங்களோட. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறுபடை வீட்டில் இருக்கார் பார்த்தீங்களா முருகர். அந்த முருகரும் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே ஒரு முருகர் இருக்கார், இங்கே ஒரு படை வீட்டில் இருக்கிற முருகர், அது மாதிரி அங்கே ஒரு அப்படின்ட்டு இங்கே கருவறை இந்த சுற்றி சிற்பங்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஆறாவது கார்த்திகை பெண்.
சாமி சொன்னாங்க பார்த்தீங்களா, நவகிரகம், அது இங்கே தான் இருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? ஆறாவது கார்த்திகை பெண் நிதர்த்தனி. ஆடா, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோவில், செம்மையாக இருக்குது. ஆறாவது கார்த்திகை பெண் நிதர்த்தனி. இந்த கோவிலுடைய ஈசான்யத்தில் பாருங்கள் நவகிரகம் சன்னதி. இங்கே என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் இன்னொரு சிறப்பு, இந்த நவக்கிரக சன்னதியில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து தண்ணி, அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஆமை இருக்குது. அந்த ஆமைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் அவங்களுடைய ராசிக்கல்லோடு இருக்காங்க. ராசி தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த இதில் வந்து வலம் வந்து அந்த காயின் காசு இருக்குது பார்த்தீங்களா, அதை தலை சுற்றி போட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த தோஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாகும்ன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மாதிரி நம்பிக்கை இருக்குது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடந்துருக்குங்க. அற்புதமாக இருக்குது. ஒன்பது ராசி ராசிக்குரிய கல்லிலே இருக்காங்க, அது மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம உள்ள கருவறைக்குள்ளே போயிட்டு, சரியாக காற்றடிக்குது, செம்மையாக இருக்குது. இங்கே வேள்விச்சாலை, யாகம் செய்கிற இடங்க, இங்கே யாக குண்டம், யாகசாலை. சரி வாங்க உள்ளே போயிட்டு சுற்றி உள்ள திருப்பணிகளாக பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே பார்க்கலாம். வாவ், அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் பெயிண்டிங்கு. உள்ள எல்லாம் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க கருவறையில். வாங்க போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா திருப்பணிகளாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. எல்லா பெயிண்டிங்கு திருப்பணிகளாக பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த அளவுக்கு கிளியராக தெரியுதா தெரியல. உள்ளே பூஜை போட்டுட்டு இருக்காங்க. தட்சணமூர்த்திங்க இங்கே, அற்புதம். வா, ஓவியம்லாம் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்கு, இந்த சீடிங்கில் பாருங்கள். கன்னி மூல கணபதிங்க இங்கே, கன்னி மூல கணபதி சன்னதி. வாவ், சண்முகர் பாருங்க, உற்சவர் அற்புதமாக இருக்காருங்க. இந்த கண்ணாடி இதுக்குள்ளே வச்சுருக்காங்க சேஃப்டியாக, அற்புதமாக இருக்கார். விநாயகர், சண்முகர் செம்மையாக இருக்கார். சிவன் பார்வதி செம்மையாக இருக்குங்க. இங்கே சிவன் அப்பா, அம்மையப்பர். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. இங்கே சண்முகர் பார்த்தோம். இங்கே உற்சவர் மூர்த்திகள்ங்க முருகர். வாவ், எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்க. இந்த கிளாஸ் கண்ணாடிக்குள்ள வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்காருங்க. வள்ளி தெய்வானை. இங்கே பாருங்க, ஆறு முருகர் குழந்தையா அந்த தாமரையில் வந்து தழுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமாக அது வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்கு. மகாலட்சுமி இங்கே செம்மையாக பண்ணியிருக்காங்க, வேற லெவலில் இருக்குது கோயில். அந்த மேலே அந்த இதெல்லாம் இருப்பாருங்க, முருகருடைய அந்த அந்த இது பேர் கரெக்டாக தெரியல, அதுக்குடைய இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து இது பண்ணியிருக்காங்க மேலே. சுமித்ரேஸ்வரர் இங்கே, இங்கே துர்கை அம்மன்ங்க, சுமித்ரேஸ்வரர் சன்னதி. எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க, வேற லெவலில் இருக்கு. முருகர் அந்த தாமரையிலிருந்து தவழ்வார் பார்த்தீங்களா, இதில் ஆறு கார்த்திகை பெண்கள் வந்து வளர்ப்பாங்க. அது மாதிரி எல்லாமே மேலே அந்த ஓவியம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
செம்மையாக பண்ணிக்கிறாங்க. பெயிண்டிங்கு, திருப்பணி அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பள்ளி அறைங்க க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க அந்த ஓவியம்லாம். இங்கே பாருங்க, முருகர் வேறு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு. ஸோ முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. சிறப்பான தரிசனங்க, செம்மையாக இருந்த தரிசனம். ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா முருகரை நின்று பார்த்துட்டு வந்தோம். இங்கே அரச மரங்க, இங்கே பிள்ளையார் இருக்காரு. வியூலாம் வேற லெவலில் இருக்குங்க. மலைக்கு மேலே இங்கேருந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்கு. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கு மைண்டு. இங்கே பாருங்க, கோமாதா சாமி. இங்கே பாருங்களேன், இவ்வளோ அழகாக பார்க்குது கோமாதா குட்டி. சூப்பராக பார்க்குதுங்க. அடி செம்மையாக இருக்கு, அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ம் கூப்பிடுது அவங்க அம்மாவை. செம. அந்த பக்கம் பார்த்து பார்த்தீங்களா? ஸோ இந்த பக்கம் பாருங்க, செம்மையாக இருக்குங்க வியூவு. ஃபுல்லாக சுற்றி மலை. இந்த பக்கமும் வந்து வழி போட்டுட்டு இருக்காங்க. பேக் சைடில் பாருங்க, வேற லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக ஹில்லு தான். இங்கே ஏதோ கட்டிட்டு இருக்காங்க. சாமி சொன்னார், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஏதோ பின்னாடி கட்டிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த பக்கம் ஒரு ரோடு போட்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க கோவில். குளம்லாம் வேற கட்ட போகிறதா சொன்னாங்க. அது எங்கே கட்டுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை கீழேயா இல்லை இங்கேயா குளம்னு தெரியல. சாமி ஐயா ஐயா சொல்லியிருப்பார், அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. செம்மையாக இருக்கு. வியூலாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அற்புதமான கோவில், முருகரை தரிசனம் பண்ணால் அற்புதமான தரிசனங்க. ரொம்ப நேரம் நின்று தரிசனம் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஸ்டார் வடிவில் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு கார்த்திகை பெண்கள். ஐயா சாமி எல்லாமே சொல்லியிருப்பாரு, எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கினேன். எல்லாமே நீங்களும் கேட்டிருப்பீங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு, எப்போ பூஜைலாம் நடக்குது, அது எல்லாமே ரொம்ப அழகாக டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு பொறுமையாக சொன்னார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கோயில் திருப்பணிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணி முடிஞ்சது, உள்ளே எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது, திருப்பி வந்து இந்த கோயிலை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அதனால தான் இந்த வீடியோ. போன வீடியோ வந்து ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து இந்த திருப்பணிகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அப்போது கிளியராக வந்து எடுக்க முடியல. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நீங்கள் நிறைய வியூஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இங்கே தரிசனம் பண்ணுங்கள். இங்கே திருமணம் நடைபெறுது, கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூஜை வந்து நடைபெறுது. அவங்களுடைய வேண்டுதலாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நிறைவேறுது. நிறைய பேர் சொல்கிறாங்க, திருப்பி திருப்பி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுதுன்ட்டு நிறைய பேர் வந்து பக்தர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து வேண்டுதல் வந்து நிறைவேறியிருக்கு, குழந்தை பாக்கியம், திருமணம் தடை வந்து நீங்கி இருக்குன்ட்டு. ஓகேங்களா? அற்புதமான கோவில், அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. தேர்லாம் சொன்னார், இருபத்தி ஒரு அடியில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் இருக்குது அப்படின்ட்டு அந்த உயரம். ஓகேங்களா? வேறு லெவலுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.